ஹாய் நண்பா, சற்று முன் தவெகவின் ஆதவ் அர்ஜுனா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா செய்தியாளரை சந்திச்சிருந்தாங்க. இந்த ஒரு பிரஸ் மீட்ல கரூரில் சம்பவம் நடந்த அன்று என்னென்ன நடந்தது, ஸோ உண்மை என்ன அப்படின்றத தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோ வந்து பார்த்துடலாம். இந்த ஒரு வீடியோக்குள்ள ரொம்பவே முக்கியமான ஒரு 3 கோரிக்கையை வச்சிருந்தாங்களாம். ஸோ அந்த ஒரு 3 கோரிக்கை என்ன அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது தவெகவுக்கு ஆதரவாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதாவது சிபிஐக்கு இந்த ஒரு வழக்கை மாற்றி இருக்கிறாங்க. அதையெல்லாம் அடுத்தடுத்து வந்து பார்த்துடலாம். தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்பொழுது வழங்கப்பட்டுள்ள தீர்ப்பு நான் தொடர்ந்த வழக்கு தான். தற்பொழுது எங்க கோரிக்கை முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. நாங்க ரொம்பவே முக்கியமான ஒரு 3 கோரிக்கை வந்து வச்சிருந்தோம். அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா, உச்ச நீதிமன்ற விசாரணையை நேரடியாக கண்காணிக்க வேண்டாம். இரண்டாவதாக, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் குழு அமைக்க வேண்டாம். மூன்றாவதாக, இந்த ஒரு பிரச்சனையை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருந்தது. அதனை தற்பொழுது உச்சநீதிமன்றம் ஏத்துக்கிட்டாங்க. இது மூன்றுமே தற்பொழுது எங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்குது. விரைவில் உண்மை வெளிவரும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாங்க. கரூர் சம்பவம் தற்பொழுது சிபிஐ விசாரணைக்கு மாற்றி இருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம குறிப்பாக சம்பவம் நடந்த அன்று என்னென்ன நடந்தது அப்படின்றத ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்த்துடலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.